தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் போடிநாயக்கனூர் பேருந்து நிலையத்தில் உள்ள பொது கழிப்பிடமானது பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வராமல் பூட்டியே கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்ன என்று அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். பொது கழிப்பிடம் அருகே கட்டண கழிப்பிடம் இருப்பதால் பொது கழிப்பிடம் திறக்கப்படவில்லையா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கின்றதா என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதற்கு நகராட்சி நிர்வாகம் என்ன பதில் கூறப்போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.